ஓம் சாய்ராம். என் அன்பு செல்லமே, யாரை நம்புவது என்று தெரியவில்லை. எதை வைத்துத்தான் இவர்கள் நல்லவர்கள் இவர்கள் கெட்டவர்கள் என்று நான் முடிவெடுப்பது என்று நினைக்கிறாய். ஒரே ஒரு விஷயத்தை வைத்தால் ஞாபகம் வைத்துக்கொள். ஒரே ஒரு விஷயத்தை நீ கவனித்தால் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை நீயே முடிவு செய்து விடுவாய். எப்படி சொல்கிறேன் தெரியுமா? உனக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்கிறது என்றால் அந்த ஒரு நேரத்தில் பணத்தினாலேயோ இல்லை மனதினாலேயோ உனக்கு ஆறுதலான வார்த்தையையும் ஆறுதலாகவும் இருப்பவன் உண்மையானவன். சந்தோஷத்தில் மட்டுமே உனக்கு துணையாக இருப்பவன் நிச்சயமாக நல்லவன் கிடையாது. அதுவே உனக்கு ஆபத்து காலத்தில் உன்னுடன் இருக்கிறான். சந்தோஷத்திலும் உன்னுடன் இருக்கும் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் உனக்கு உண்மையானவன். யோசித்துப்பார், உனக்கே தெரியும் யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று. ஏனென்றால் உனக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைக்கும் உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்து விஷயங்களுக்கும் நீ மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஏனென்றால் அவ்வளவு விஷயங்கள் நடந்து விட்டது, தவறாகவே நடந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் இதை சரி செய்ய முடியாதோ என்று யோசித்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது மாறிவிட்டது. ஆனால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து தான் இப்பொழுது ஒரு அளவுக்காவது நீ அமைதியாக இருக்கிறாய். நீ உன்னுடைய முடிந்து போன காலகட்டத்தை நினைத்து கவலைப்படாமல் இனி நடக்கப் போகும் நல்ல விஷயங்களை நினைத்து சந்தோஷப்படலாம். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் எது நடக்காதோ எது இப்படியே இருந்து விடுமோ என்று நினைத்தாய்ப்பார் ஒரு விஷயம், அந்த ஒரு நல்ல விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க போகிறது. நீ கவலைப்பட்டு கொண்டே இருந்தாய். கவலையுடனே வாழ்ந்து விடுவோமோ, கவலையுடனே இந்த வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நினைத்தாய். இல்லை, உன்னுடைய வாழ்க்கை மாறும், நிலையாக மாறும். இனி யாருடைய தயவும் உனக்கு தேவையில்லை. நீயாகவே இனி அனைத்து விஷயங்களையும் செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கையை ஊட்டும் விதமாக நல்லது நடக்க உள்ளது. கவலைகள் வேண்டாம். இனி அனைத்தும் சிரித்தபடியே இருக்கலாம். யாருக்காக இனி நீ பயப்பட வேண்டும்? ஒரு பொழுதும் இனி பயப்பட வேண்டாம். இனி உன் வாழ்க்கையில் பண பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ எதிரிகளுடைய பிரச்சனையோ இனி இருக்காது. இனி நான் இருக்கவும் விடமாட்டேன். சிரித்தபடி இரு. உனக்காக நான் இருந்து அனைத்து வழிகளையும் காட்டி உன்னை கம்பீரமாக வாழ வைக்கிறேன். எப்பொழுதும் இந்த சாய் நான் உன் அருகிலேயே இருப்பேன். ஓம் சாய்ராம்.